அதாவது இப்போ ரீசன்ட் டைம்ஸ்ல வந்து இளம் நடிகர்கள் வந்து தொடர்ந்து மரணம் அடையக்கூடிய செய்தி வந்து நம்ம கேட்டுட்டு இருக்கோம். அதுவும் ரீசெண்டாக பார்க்கும்போது மனோஜ் பாரதி ராஜா இவர் வந்து மாரடைப்பால உயிரிழந்திருக்காரு. ஸோ இது வந்து இந்த உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் வந்து நம்ம மத்தியில வந்து ரொம்ப ஒரு மிகப்பெரிய பயத்தை கொடுக்குது அப்படின்னே சொல்லணும். இதுக்கு என்ன காரணமா இருக்கும் சார்? ஒருவேளை கொரோனா காலகட்டத்தில் வந்து தடுப்பூசிகள் போட்டோம் இல்லையா? ஸோ அப்பவே வந்து சொன்னாங்க இந்த கொரோனாக்கு ஊசி போடக்கூடியது வந்து ஒரு சைடு எஃபெக்டை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி. ஒருவேளை அதனால இந்த மாதிரியான உடல்நிலை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படுதா சார்?
இருந்தாலும் இந்த இளம் நடிகர்கள், இந்த இளமை வயசில் இருக்கவங்க, இந்த வயசு, அதாவது நடுத்தர வயசு, எப்பவுமே நல்லா கேட்டுங்க, இந்த 45லேருந்து 55 வயசு வரைக்கும் ஒரு நடுத்தர வயசு இருக்கவங்க சில வழிகள் கரெக்டாக பின்பற்றணும். ஏன்னா இது கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டதுனால ஒரு பிரச்சனை வராது. இந்த கொரோனானால வரனால இந்த பிரச்சனை கிடையாது. ஆனால் இவங்களுக்கு டயபெட்டிஸ் வந்துட்டா, ஸோ எப்போவுமே இந்த சுகர் நமக்கு வந்துடுச்சுன்னு வைங்க, அந்த சுகர் வரக்கூடிய பிரச்சனைகள் எப்படின்னா, டெய்லி நம்ம வாக் பண்ணணும், டெய்லி மெயின்டைன் பண்ணணும், கரெக்டாக அந்த உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணி அதுக்கு தகுந்த அளவுக்கு நம்ம வழிமுறைகளை பண்ணிக்கணும், உணவு வழிமுறைகளை பண்ணிக்கணும். சில உணவு முறைகள் நமக்கு என்ன செட் ஆகுது, இந்த மாதிரி வழிமுறைகள் செட் ஆகுதுன்னா ஆயில் வேணாம். சில டயபெட்டிஸ் வந்து ரொம்ப ஹெவி ஆகிடுச்சுன்னா யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. ஸோ அது வந்து ஹார்ட் அட்டாக் போய் சேர்கிறதுக்கான வழி வரும், இல்லைன்னா ஸ்ட்ரோக் வரும். சில ப்ரெஷர் கண்டிப்பாக ஹார்ட் அட்டாக் இல்லைன்னா ஸ்ட்ரோக். இப்போ ஸ்ட்ரோக் நிறைய ஆரம்பிச்சிருச்சு, ஹார்ட் அட்டாக்கோட ஸ்ட்ரோக். ஏன்னா வாதங்கள் வந்து பிரெயினில் அட்டாக் ஆகிறதுக்கான, ஹார்ட்டில் போகாமல் பிரெயினில் அட்டாக் ஆகும், அந்த மாதிரி சூழ்நிலைகள் ஏறப்போ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உணவு வழிமுறைகளை நம்ம எவ்வளோ கேர்ஃபுல்லாக படுத்தணுமோ, இப்போ இல்லை பல வழிகள் நான் சொல்கிறேன். ஒரு நோய் வருதோ இல்லை அந்த நோய் வந்துடுச்சுன்னா அந்த நோய்க்கான வழிமுறைகளுக்கு நம்ம போகணுமே தவிர, அந்த நோய் இருக்கிறப்போ சில உணவுகள், தேவையில்லாத உணவுகள், வெளியில் போய் சாப்பிட்றது, சாப்பிட்டு வந்து திரும்பி வீட்டில் சாப்பிட்றது, அந்த மாதிரி பழக்கங்கள், இரவு தூக்கங்கள், அதெல்லாம் பர்டிகுலர் ஹார்ட் சம்மந்தப்பட்டவங்களாம் உணவு எடுக்காமல் இருக்கக்கூடாது. உணவு எடுக்கணும், ஒரு பர்டிகுலர் உணவு, ஒரு சட்டன் உணவு வந்து அந்த ஹார்ட்டுக்கு வந்து ஒரு இது வரணும். ஏன்னா சில உடம்புலாம் வந்து வாக்கிங் பண்ணலன்னா ஹார்ட்டில் தண்ணி போயிடும். அந்த நோய் சூழ்நிலைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது பார்த்திங்கன்னா அது ஒரு பெரிய இந்த வால்வுகள் ப்ராப்ளம் வந்துட்டாவே சில டாக்டர்ஸ் சொல்கிறாங்க, சில வழிகள் சொல்கிறாங்க, இந்த வால்வுகள் எப்போ நமக்கு ப்ராப்ளங்கள் வருதோ அப்போது ஆட்டோமேட்டிக்காக நம்ம இந்த வழிமுறையிலேருந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. அது இல்லாமல் வாக்கிங் பண்ணணும், சில உணவுகள் சாப்பிட்ணும், கரெக்டான டைம் போயிடணும், ஒரு உடலை வந்து ஒரு சராசரியாக வச்சுக்கூடிய நிலைமைக்கு வரணும். அப்போ ஒரு 10 வருஷம், ஒரு 15 வருஷம், ஒரு 20 வருஷம் நம்ம உடல் தாங்கக்கூடிய நிலைமைகள் வந்துடும். அந்த காலத்தில் உணவு வழிமுறைகள் கரெக்டாக இருந்தது, சில கெட்ட பழக்கங்கள் இல்லாமல் இருந்தாங்க. அதனால தான் ஏஜ் அவங்களுக்கு நல்லா இருந்தது. இப்போ நிறைய வயசாக, அதாவது சின்ன வயசு பசங்க எல்லாமே 45லேருந்து 50, 60 இந்த வயசுக்குள்ளே எல்லாமே இறந்துடுறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா இந்த ப்ராப்ளங்கள் வருது. இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு முன்னாடியே அப்பப்போ இந்த போய் செக் பண்ணிக்கின்னு வழி பண்ணி ஒன்று ஒன்றும் பார்த்து சேல் பண்ண தான் நல்லது. ரெண்டாவது, இந்த கொரோனா இன்ஜெக்ஷனால் இது வர்றது கிடையாது.
உணவு கண்ட்ரோல் தான். உணவு கண்ட்ரோல் மெயினாக எண்ணெயை செக் பண்ணுங்கள். எந்த எண்ணெய் நம்ம டாக்டர் சொல்கிறாரோ அந்த எண்ணெய் வாங்கி சாப்பிட்றத பாருங்கள். ஏன்னா எண்ணெய் தான் நமக்கு அந்த உடலை வந்து பக்குவமான நிலைமைக்கு. அந்த ஆயில் தேவை தான், ஆயில் எல்லாத்துலேயும் குறைச்சிடக்கூடாது. ஒரு சர்டன் ஆயில் நம்ம உடம்புக்கு கொஞ்சம் தேவைப்படும். அந்த ஆயில் நம்ம எடுத்துக்கிறது நல்லா. அந்த ஆயில் ஒரு நல்ல வழிமுறையாக எடுத்துக்கணும். ஒரு டாக்டர் ஒரு பர்டிகுலர் நோய் வந்து ஹார்ட் ப்ராப்ளம் வந்ததுன்னா சில சில உணவுகளை சொல்லுவார். அந்த உணவு கரெக்டாக கொஞ்சம் வேக வச்சது, அதுக்கு தகுந்த மாதிரி ஃப்ரைடு இல்லாத குழம்பு சம்மந்தப்பட்டது எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணி, கீரை வகைகள் இதெல்லாம் கீரை கூட குழம்பு வழியாகவே எடுத்துன்னு வர்றது, உணவை கரெக்டாக எடுத்துன்னு வந்துட்டிங்கன்னா பாடி நல்லா ரெகுலேட் ஆகிடும். ஸோ இதெல்லாம் வந்து பழக்க வழக்கத்தில் வர்றது தான். அது இல்லாமல் சில ப்ராப்ளங்கள் எக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா அது ஒன்றுமே பண்ண முடியாது. அது ஹார்ட்டுக்கு வந்து எதுவுமே பண்ண முடியாது. சில ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணலாம், அது கண்டுபிடிச்சிட்டா அதுவே அட்டாக் ஆக சொல்ல யாராலையும் இது பண்ண முடியாது. ஸோ அது வந்து ஒரு சிலது கர்மாவில் போயிடும், சில விதிமுறைகள் வந்துடுச்சு அந்த விதிமுறையில் போயிடும், சில கவனக்குறைவிலே போயிடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த நிலைமைகள் ஏற்படுறத மக்கள் இதை கவனமாக பார்த்தாங்கன்னா செயலாக இருக்குன்றதை சொல்கிறாங்க.